நேற்று வவுனியா கூமாங்குளம் பகுதியில் ராமசாமி அந்தோணி பிள்ளை என்று சொல்லப்படுகிற 58 வயதான நபர் மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளாகி உயிரிழக்கிறார். ஆனா இது ஒரு சாதாரண விபத்தில்ல, கொலை. அதுவும் போலீஸ் தரப்பால செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கொலை. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் 260 பேர் உயிரிழந்த ஏர் இந்தியா விமான விபத்துக்கான முதற்கட்ட 15 பக்க விசாரணை அறிக்கை வெளியாக இருக்குது. இதுல இந்த இரண்டு விமானிகளும் இறுதி நேரத்தில் பேசிக்கொண்ட விடயங்கள், அதே போல இந்த விமானத்தில் ஏற்கனவே பழுதா போயிருந்த பாகங்கள் என்று சொல்லி பலவிதமான உண்மைகள் இன்றைக்கு வெளியில வந்திருக்குது. அது மட்டுமல்லாம இலங்கையில ஒரு சாமியாருக்கு 15 ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனை விதித்து இன்றைக்கு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில மன்னிக்கவே முடியாத மிகப்பெரிய குற்றம் ஒன்றும் அம்பலமாக இருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டு தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, நேற்று வவுனியா கூமாங்குளம் பகுதியில் ஒரு மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளாகுது. இந்த விபத்துல அதே பகுதியைச் சேர்ந்த 58 வயதான ராமசாமி அந்தோணி பிள்ளை என்று சொல்லப்படுகிற ஒரு நபர் உயிரிழக்கிறார். ஆனா இது தற்செயலாக நடைபெற்ற விபத்தாண்டு கேட்டா கிடையாது. என்ன நடந்திருக்குது என்று சொன்னா, நேற்றிரவு வவுனியா கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் இருக்கிற வீதியால இந்த ராமசாமி அந்தோணி பிள்ளை அவருடைய மோட்டார் சைக்கிள்ல பயணித்திருக்கிறார். இதன் போது அங்க இருந்த போலீசாரால் இவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஆனா இவர் நிப்பாட்டாம தொடர்ந்தும் பயணிச்சிருக்கிறார். இதால போலீசாரால திரத்தி செல்லப்பட்டு, அதாவது இந்த ராமசாமி அந்தோணி பிள்ளை திரத்தி செல்லப்பட்டு அவருடைய மோட்டார் சைக்கிளுக்குள்ள தடியால எறிஞ்சிருக்கிறார்கள். அதாவது இது சாதாரணமாக போலீஸுடைய கையில் இருக்கக்கூடிய தடி கிடையாது, இதற்கெண்டே பயன்படுத்தப்பட்ட ஒரு பெரிய அளவிலான தடி. இது அங்கிருந்து வெளியான புகைப்படங்களையும் திட்ட தெளிவாக தெரியுது அந்த மோட்டார் சைக்கிளுக்குள்ள அந்த தடி சிக்கி இருக்கக்கூடிய விதம். இதற்கு பிறகு அந்த தடி சிக்கினா பிறகு உடனடியாகவே அவர் மோட்டார் சைக்கிளில் இருந்து தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகிறார். இதுல சம்பவ இடத்திலேயே இந்த ராமசாமி அந்தோணி பிள்ளை உயிரிழக்கிறார். இது அங்க இருந்த பல மக்கள் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய பதட்ட நிலை அங்க உருவாகுது. இந்த போலீசார் திரத்தி கொண்டு வந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களுமே அங்க இருந்த மக்களால் சேதப்படுத்தப்படுகிறது. மீதியாக வந்திருக்கக்கூடிய ஒரு போலீஸ் வாகனமும் அங்க சேதப்படுத்தப்படுகிறது. இதால் நிலைமையை கட்டுக்குள்ள கொண்டு வரணும் என்று சொல்லி போட்டு மேலதிக போலீசார் வரவழைக்கப்படுகிறார்கள், ராணுவத்தினர் கூட வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் இந்த சம்பவத்துக்கு பிரதான காரணம் என்று சொல்லி ஒரு போலீசாரை மக்கள் அதிக நேரமாக சிறைப்பிடிச்சு வச்சிருந்திருக்கிறார்கள். அவருடைய பெயர் பண்டார என்று சொல்லப்படுகிறது. அவருடைய அந்த பெயர் இலக்கம் பொறிச்ச ஒரு சின்னமும் அந்த சம்பவம் நடந்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு வவுனியாவுடைய சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர் அங்க வருகை தந்து இந்த மரண சம்பவத்தை, அதாவது இந்த விபத்தை நாங்கள் ஒரு கொலையாக பதிவு செய்து விசாரணைகளை மேற்கொள்கிறோம், சம்பந்தப்பட்டவர்கள் மேல நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லி உறுதிமொழி அளிச்சிருக்கிறார். அது மட்டுமல்லாம சம்பவ இடத்துக்கு மரண விசாரணை அதிகாரி வருகை தந்து அவர் விசாரணைகளை மேற்கொண்டா பிறகுதான் அங்க இருந்து அந்த உயிரிழந்த நபரனுடைய சடலத்தை எடுக்கிறதுக்கு பொதுமக்கள் அனுமதிச்சிருக்கிறார்கள். அது மட்டும் மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டம் அங்க நடைபெற்றிருக்குது. சர்வ சாதாரணமாக ஒரு உயிர் பறி போயிருக்குது.
இதுதான் முதல் தடவையாண்டு கேட்டா கிடையாது. ஏற்கனவே இப்படி பல சம்பவங்கள் அரங்கேறி இருக்குது. ஆனா எதுவுமே விசாரணைகளை மேற்கொண்ட மாதிரியோ அவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட்ட மாதிரியோ இல்லை. ஆனா இந்த முறை இவர்கள் இதிலிருந்து தப்பிப்பார்களா இல்லை எப்படியா நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இந்த ஏர் இந்தியா விமான விபத்து இன்றைக்கு மீண்டும் பேசு பொருளாக இருக்குது. அதாவது இந்த விமான விபத்தினுடைய முதற்கட்ட 15 பக்கங்களை கொண்டிருக்கக்கூடிய விசாரணை அறிக்கை இன்றைக்கு வெளியாகி இருக்குது. இதுல இந்த பிளாக் பாக்ஸ்ல இருந்திருக்கக்கூடிய ரெக்கார்டிங்ஸ், வலது பக்க இடது பக்க இன்ஜின்களுடைய செயற்பாடு, இது எல்லாத்தையும் விட அந்த விமானத்துல பழுதடைஞ்சிருக்கக்கூடிய பாகங்கள் என்று சொல்லி இதுவரைக்கும் வெளிவராத பல உண்மை சம்பவங்கள் வெளிவந்திருக்குது. இதுல மிக மிக முக்கியமாக இருக்கிறது இறுதி கட்டத்தில் அந்த இரண்டு விமானிகளும் உரையாடி கொண்ட பேசிக்கொண்ட விடயங்கள். இதுல என்ன விடயம் வெளியில வந்திருக்குதுன்னு சொன்னா, இந்த விமானம் புறப்பட்டு சரியா 32 நொடிகள்ல அந்த விமானத்தினுடைய வலது பக்க இடது பக்க என்ஜின்களுக்கான இந்த ஃபியூல் எரிபொருள் வழங்கப்படையில. இது அங்கிருந்த ஒரு விமானியால் கவனிக்கப்பட்டு அவர் இன்னும் ஒரு விமானியை பார்த்து கேட்டிருக்கிறார், நீங்கள் ஏன் அந்த எரிபொருளை தடை செய்த நீங்கள், அதாவது நீங்கள் ஏன் எரிபொருளை நிறுத்தினீங்கள் என்று சொல்லி ஒரு விமானியால இன்னும் ஒரு விமானியை பார்த்து கேட்கப்பட்டிருக்குது. இதற்கு அந்த வெற்ற விமானி இல்லை, நான் அப்படி செய்யவில்லை என்று சொல்லி பதிலளிச்சிருக்கிறார். இருந்தாலும் யார் கேள்வி கேட்டது யார் பதில் சொன்னது என்று சொல்லி எந்த விதமான தகவல்களும் வெளியாகல. ஆனா இந்த எரிபொருள் தடை செய்யப்பட்டது உறுதி செய்யப்பட்டிருக்குது. இங்க வரக்கூடிய ஒரு சந்தேகம் தான், இந்த எரிபொருளை தற்செயலாக தடை செய்யலாமா, அதாவது வேறு ஏதாவது ஒரு சாதனங்களை இயக்க போகக்க இந்த எரிபொருள் தடை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா கிடையாதான். இது சார்ந்த விமான போக்குவரத்து நிபுணராக இருக்கக்கூடிய மோகன் ரங்கநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த எரிபொருளை நாங்கள் தடை செய்யணும் என்று சொன்னா அதை இயக்கக்கூடிய அந்த பகுதியை நாங்கள் மிக பலமாக மேலே இருந்து கீழே இழுக்கணும். அப்படி செயற்படுத்தினால்தான் இந்த எரிபொருள் விநியோகம் தடை செய்யப்படும். ஆனா இது தற்செயலாக நாங்கள் எழுந்த மாலமாகவோ இல்லை வேறு ஒரு செயற்பாட்டை இயக்கும் போது இது தற்செயலாக தடை செய்யறதுக்கு எந்த வாய்ப்புகளுமே இல்லை. ஆக இந்த விமான விபத்து வேணுமென்று நிகழ்த்தப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கலாம் என்று சொல்லி இந்த விமான போக்குவரத்து நிபுணர் இன்றைக்கு ஒரு சந்தேகம் வெளியிட்டிருக்கார். இதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு இந்த இரண்டு விமானிகளுடைய கடந்த கால செயற்பாடுகள், அவர்களுடைய மனநிலைகள் எப்படி இருந்தது, ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா, குடும்ப நிலைமைகள் எப்படி இருந்தது என்று சொல்லி பலதரப்பட்ட விசாரணைகளை மேற்கொள்றதுக்கு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தின இன்னும் ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, இந்த விமானத்தினுடைய இயங்குதிறன், அதாவது இந்த விமானத்தினுடைய தொழில்நுட்ப கருவிகளை சரிபார்த்து கொண்டு போக அங்க இருந்திருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் நெட்வொர்க் சிஸ்டம், அதே போல இந்த விமானத்தினுடைய கதவுகளை சரிபார்க்கக்கூடிய கண்காணிப்பு கருவிகள், அது மட்டுமல்லாம கீழே தரையிறங்க போற விமான நிலையத்தினுடைய முழுமையான வரைபடத்தை எடுத்து காட்டக்கூடிய அந்த கருவிகள் எல்லாமே ஜூன் மாதம் 9ஆம் திகதியே பழுதா போயிருக்குது. அதாவது இந்த விமானம் விபத்துக்குள்ளாகிறதுக்கு 10 நாட்களுக்கு முன்னுக்கே பழுதாக போயிருக்குது. என்னதான் இருந்தாலும் ஜூன் மாதம் 19ஆம் திகதி இந்த விமானம் விபத்தாகும் வரைக்கும் அது எதுவுமே சரி செய்யப்படையில.
இந்த விடயமும் இன்றைக்கு விசாரணைகள்ல இருந்து வெளியில வந்திருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் சர்வசாதாரணமாக நிகழ்ந்திருக்குது. கிட்டத்தட்ட 260 பேர் இதில் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆக இது சார்ந்து எப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகுது, யாரெல்லாம் குற்றவாளிகளாக கண்டறியப்பட போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான விடயம், இலங்கையில ஒரு சாமியாருக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய 15 ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனை. என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, 44 வயதான நபர் ஒருவர் ஹிம்புட்டுவ ஹேன பகுதியில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு சாமியார் வேடத்துல போயிருக்கிறார். அதாவது இவர் அந்த பகுதிக்கு வழக்கமாகவே சென்று வருகிறவர் என்று சொல்லியும் 2021ஆம் ஆண்டுல இருந்து அதே பகுதியில் வசிக்கக்கூடிய நபர் என்றும் சொல்லப்படுகிறது. இவர் அந்த வீட்டில் தனிமையில இருந்த 14 வயதான சிறுமியை வன்புணர்வு செய்திருக்கிறார். இந்த விடயம் தெரிய வந்து போலீசாரால் இவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள் எல்லாமே இடம்பெற்று இன்றைக்கு இவருக்கு 15 ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனை விதித்து பாணந்துறை உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக நேற்று வவுனியாவில் அரங்கேறி இருக்கக்கூடிய அந்த கொடூர சம்பவம், இதுதான் முதலாவது விடயமாண்டு கேட்டா கிடையாது. ஏற்கனவே இப்படி பலதரப்பட்ட நிகழ்வுகள் இங்கு அரங்கேறி இருக்குது. உதாரணமா யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் கஜன் சுலக்சன் இவர்கள் இருவருக்குமே KKS வீதியில வச்சு இதே போற ஒரு நிகழ்வு அரங்கேறினது. இந்த விடயங்கள் எல்லாமே அப்ப மிகப்பெரிய பேசுபொருளா மாறினது. ஆனா காலப்போக்குல அப்படியே தட்டி கழிக்கப்பட்டது. இதுல தண்டனைக்குள்ளாக்கப்பட வேண்டிய அந்த அதிகாரிகள் எல்லாமே இப்ப எங்க இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி எந்த விதமான தகவல்களுமே தெரியாது. ஆக அதே போலதான் இந்த விடயமும் மாற்றப்படுமா, இல்ல இப்ப ஆட்சி பீடம் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் இந்த விடயத்தில் அதீத கரிசனை கொள்ளுமா, தப்பு செஞ்சவர்கள் தண்டிக்கப்படுவார்களா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படியான நடவடிக்கைகள் எல்லாம் முன்னெடுக்கப்படலாம் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.